ம். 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 ஷோ. ஆ. ம். ம். வாங்க.
ம்.
என்னங்க, என்னோட சர்டிபிகேட்ஸ் மிஸ் ஆயிருச்சுங்க.
ஆ? என்னடி சொல்லிட்டு இருக்க? எப்படி மிஸ் ஆச்சு?
அது இல்லங்க, நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போனேன்ல, இன்டர்வியூ முடிச்சுட்டு பஸ்ஸுல திரும்பி வந்துட்டு இருக்கும்போது பஸ்ஸுல கிரவுடு ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. நான் கையில ஃபைல வச்சுக்கிட்டு கூட்டத்துல நிக்க முடியாம நிக்கறத பார்த்து பக்கத்து சீட்ல உட்கார்ந்திருந்த ஒரு வயசான பாட்டியம்மா ஃபைல என்கிட்ட குடும்மா, இறங்கும்போது வாங்கிக்கோன்னு சொல்லுச்சு. ஆனா பஸ்ஸ விட்டு இறங்கும்போது அந்த பாட்டி கிட்டேந்து ஃபைல வாங்காமயே இறங்கிட்டேங்க.
ஆ? அப்படின்னா சர்டிபிகேட் அவ்வளவுதானா?
ஆமாங்க. இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
என்னடி இது? சர்டிபிகேட் விஷயத்துல இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்திருக்க? ச்சே.
என்னங்க, இப்ப என்னங்க பண்ணலாம்?
ஆ? பண்றதெல்லாம் நீ பண்ணிட்டு இப்ப என்ன பண்றதுன்னு என்கிட்ட வந்து கேக்குறியா? சரி, அந்த ஃபைல்ல நம்ம ஃபோன் நம்பரு, நம்ம அட்ரஸ் ஏதாவது வச்சிருக்கியா? அப்ப அவங்களே நம்மள காண்டாக்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க.
ஃபோன் நம்பரா? அப்படி எதுவும் அதுல இருக்கிற மாதிரி ஞாபகம் இல்லங்க.
ம். ச்சே. சரி, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். கிடைக்கலனா டூப்ளிகேட் சர்டிபிகேட்டுக்கு அப்ளை பண்ணிடலாம்.
அங்கெல்லாம் வேண்டாங்க. இதுக்கு வேற ஏதாவது ஆப்ஷன் இருந்தா சொல்லுங்களேன்.
வேற என்னடி பண்றது? அந்த ஃபைல்ல நம்ம ஃபோன் நம்பரு இல்ல ஃபிளாட் அட்ரஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க நம்மள காண்டாக்ட் பண்ணி ஃபைலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற வழி இல்ல, யோசிக்காம போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம்.
சரி போலாங்க. ம். ம்.
என்னாச்சுடி?
அ, அ.
ஏன் இன்னும் தூங்காம உட்காந்துட்டு இருக்க? ஏண்டி உடம்பு எதுவும் சரியில்லையா?
அதெல்லாம் இல்லங்க. நடந்தத நினைச்சாலே தூக்கம் வர மாட்டேங்குது. சர்டிபிகேட் தொலைஞ்சத நினைக்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்குங்க.
ஓ சரிடி, நடந்தது ஏதோ நடந்து போச்சு. நீ இப்படி தூங்காம உட்காந்துட்டு இருக்கிறதுனால தொலைஞ்சு போன சர்டிபிகேட் கிடைச்சிருமா என்ன? நீ முதல்ல ஒழுங்கா படு. நாளைக்கு நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருவோம். அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சு டூப்ளிகேட் சர்டிபிகேட்டுக்கு அப்ளை பண்ணுவோம். சரியா?
ம். சரிங்க.
படுத்துக்கோ.
ம்.
சொல்றேன்ல, வந்து படு கீர்த்தி.
ம்.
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 ம். ம்.
என்னங்க, இன்னைக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் குடுத்துட்டு வந்துரலாங்களா?
ம். ம். ஐயோ ஆமால்ல. ஒரு நிமிஷம் என் மேனேஜருக்கு கால் பண்ணிக்கிறேன்.
ம்.
குட் மார்னிங் மோகன். சொல்லுங்கள்.
சார், இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு லீவ் வேணும் சார்.
என்னாச்சுங்க? திடீர்னு இப்படி லீவ் கேட்குறீங்க?
சார், என்னோட ஒய்ஃபு அவளோட சர்டிஃபிகேட் இருந்த ஃபைலை நேற்று பஸ்ஸில் மிஸ் பண்ணிட்டா சார். போலீஸ் ஸ்டேஷன் போய் ஃபைல் தொலைஞ்ச விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அப்புறம் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வேற அப்ளை பண்ணணும். அதுக்கு இவ படித்த யூனிவர்சிட்டி வரைக்கும் போகணும் சார். அதனால தான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் கொடுத்தா நல்லாயிருக்கும் சார்.
ஐயையோ! இன்னைக்கு நம்மளுக்கு மார்க்கெட்டிங் டீம் கூட ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கேங்க. நீங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக இருந்தாகணுமே. இன்னைக்கு லீவெல்லாம் எடுக்காதீங்கங்க. நாளைக்கு வேணும்னா லீவ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா?
Okay sir. ஆனால் சர்டிஃபிகேட்டு நேற்று காணாமல் போயிருக்கு. உடனே கம்ப்ளைண்ட் பண்ணாமல் நாளைக்கு கொடுத்தா தேவையில்லாத கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க சார்.
ஏங்க அப்படிலாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. நாளைக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கோங்க. இன்னைக்கு கொஞ்சம் லீவெல்லாம் எடுக்காமல் வந்துருங்க.
அது இல்லை சார்.
எனக்கு இன்னொரு கால் வருது, நான் அப்புறம் பேசுகிறேன்.
Sir sir sir. ச்சே.
என்ன ஆச்சுங்க?
ஜாக்கிரதையா இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
நாளைக்கு கண்டிப்பாக ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுறேன். நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். அப்படியே நேராக யூனிவர்சிட்டிக்கு போய் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டும் அப்ளை பண்ணிடலாம்.
ம்.
சரியா? நான் போயிட்டு வரேன்டி தங்கம்.
ம். ம். சரிங்க.
பாய்.
பாய். ஹலோ.
மேடம், நீங்க கீர்த்தி தானே?
ஆமா, நான் கீர்த்தி தான். நீங்க யாரு?
மேடம், என் பேரு வேணு. என்கிட்ட தான் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் ஃபைல் இருக்கு.
அப்படியா? கேக்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் பஸ்ஸுல மிஸ் பண்ண ஃபைல் உங்க கையில எப்படி கிடைச்சது? ஆமா, நீங்க எங்கேருந்து பேசிட்டு இருக்கீங்க?
நான் காந்தி நகர்ல இருந்து பேசிட்டு இருக்கேன் மேடம். என் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு பாட்டி தான் உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்ஸை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதான் உங்களை பார்த்து நேர்ல சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கலாமான்னு ஃபோன் பண்ணேன்.
ம். ஓ, அப்படியா?
எங்க வீடு மயிலாப்பூர்ல தாங்க இருக்கு. உங்களால இவ்ளோ தூரம் வந்து தர முடியுங்களா?
ஆ வரேன் மேடம். நீங்க உங்க வீட்டு லொகேஷன இந்த நம்பருக்கு அனுப்பி வைங்க. நான் உடனே கிளம்பி வரேன்.
சரிங்க.
Okay madam.
அப்பாடா! எப்படியோ தொலைஞ்சு போன ஃபைல் கிடைக்க போகுது. இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மறுபடியும் டூப்ளிகேட் சர்டிபிகேட்ஸ் அப்ளை பண்ணணும்னா எவ்ளோ நாள் ஆகும்னே தெரியாது. எப்படியோ கடவுள் மாதிரி அந்த மனுஷனே ஃபோன் பண்ணி சர்டிபிகேட்லாம் எடுத்துட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டாரு. இப்பதான் நிம்மதியா இருக்கு. இந்த விஷயத்த முதல்ல அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். ம்.
ஹலோ, சொல்லுமா.
என்னங்க, ஆபீஸ்ல தான் இருக்கீங்களா?
ஆமா கீர்த்தி, என்ன விஷயம்?
என் சர்டிபிகேட் எல்லாம் கிடைச்சிருச்சுங்க.
கிடைச்சிருச்சா? என்ன சொல்ற?
இப்பதான் வேணும்னு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. அவர்கிட்ட தான் என்னோட சர்டிபிகேட் எல்லாம் இருக்காம். நான் நம்மளோட வீடு லொகேஷனை அவருக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணேங்க. அவரு நேர்லயே வந்து குடுக்கறேன்னு சொல்லிருக்காரு.
அப்படியா?
ம்.
சரி சரி, அவரே கொண்டு வந்து தராருல, அவருக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்பு. வெறும் கையோட மட்டும் அனுப்பி வச்சிடக்கூடாது, சரியா?
ஆ சரிங்க. அவரு கேக்கலன்னா கூட அவருக்கு பணம் கொடுத்து அனுப்புறேன், சரியா?
சரி, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு, நான் அப்புறமா பேசுறேன். சரியா? பாய்.
ஆ சரிங்க, பாய். அப்பா.
லொகேஷன் இங்க தான் காட்டுது. இந்த வீடா? இந்த வீடா? ம். மேடம், நீங்க தானே கீர்த்தி?
ஆமாங்க, நீங்க?
மேடம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணனே. நான் தான் மேடம் வேணு. இந்தாங்க மேடம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் ஃபைல்.
ஐயோ, ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்பதான் எனக்கு நிம்மதியாவே இருக்குங்க. ஐயோ, நீங்க முதல்ல உள்ள வாங்க.
ம். ரொம்ப தேங்க்ஸுங்க.
கோச்சுக்காம ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு குடிக்க ஜூஸ் ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
சரி. தேங்க்யூங்க.
ம், இந்தாங்க.
தேங்க்யூங்க.
ம். அ, ம். இந்த ஃபைல் உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொன்னீங்க?
என் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு பாட்டி உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்ஸ குடுக்கணும்னு சொன்னாங்க. இந்த ஃபைல ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ள ஒரு டெய்லரிங் பில் இருந்துச்சு.
ஆஹா.
அந்த டெய்லருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொன்னேன். அவர் தான் உங்க நம்பர் குடுத்தாரு.
ஓ, அப்படியா?
ம்.
நீங்க எனக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணிருக்கீங்கங்க. இன்னைக்கு மட்டும் நீங்க இந்த சர்டிபிகேட்ஸ குடுக்கலன்னா, நாங்க நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன்லாம் அலைய வேண்டியதா இருந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம டூப்ளிகேட் சர்டிபிகேட் வாங்கணும்னா ரொம்ப டைம் எடுத்திருக்குங்க. நீங்க இந்த ஃபைல எடுத்துட்டு வந்து குடுத்து எனக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணிருக்கீங்கங்க.
பரவால்லங்க. சரிங்க, டைம் ஆச்சு. நான் கிளம்பட்டுங்களா?
ம். சார், ஒரு நிமிஷம் இருங்க.
இத கொஞ்சம் கோச்சுக்காம வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் வேணாம் மேடம். பணத்துக்காகலாம் உங்க சர்டிபிகேட்ஸ் எடுத்துட்டு வந்து நான் கொடுக்கல. இதோட வேல்யூ எனக்கு தெரியும் மேடம். அதான் கொண்டு வந்து கொடுத்தேன். இப்படி காசை கொடுத்து என்னை கஷ்டப்படுத்தாதீங்க ப்ளீஸ்.
ஓகேங்க. சாரிங்க.
ஓகே மேடம், எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
இருக்கட்டும் மேடம்.
அப்பாடா!